ஹலோ, ரம ரம புப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரிதம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் 14 தொடர்கிறது. இந்திராதேவி தொடர்கிறது. 1966இல் அவருக்கு 65 வயதாக இருந்தபோது ஸ்ரீ சத்யசாயியினை முதல் தடவையாக தரிசனம் செய்தார். முதலில் கண்டதுமே சுவாமியின் தெய்வத்துவத்தில் அவருக்கு திட உறுதியும் நம்பிக்கையும் வளர்ந்தன. சுவாமி அவளுக்கு பேட்டி தந்தார். அவளுக்கு என்ன விருப்பம் என்று கேட்டார். அவள் உலகியல் செல்வத்தை கேட்கவில்லை, முக்தியையும் கேட்கவில்லை. சுவாமி, என் இதயத்தில் ஆன்மீக விளக்கை ஏற்றுங்கள் என்று பிரார்த்தனை செய்தாள். சுவாமி லாக்கெட்டையும் விபூதியினையும் வரவழைத்து கொடுத்து உறுதிமொழி கூறினார். எப்போது உனக்கு என்ன தேவை இருந்தாலும் என்னை கேள். உலகியலில் தொலைதூரம் நமக்குள் இருந்தாலும் நான் உனது பிரார்த்தனையை கேட்பேன். நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். மெக்சிகோ மலைகளில் ஒரு காட்டுத்தீ பரவியது. அது ஆயிரக்கணக்கான ஏக்கர்களையும் அழித்தது. அமெரிக்காவிலும் மெக்சிகோவிலும் இருந்த சாயி நிறுவனங்களையும் நெருப்பு அழித்துவிடும் என்று பயம் நிலவியது. அதனுடைய உக்கிரத்தை தாங்க இயலாமல் பல மக்கள் வீடு வாசல் உடைமைகளை துறந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடினர். கார் மூலம் பயணம் செய்து ஒரு மலையின் உச்சியை அடைந்து ஒரு வீட்டில் அடைக்கலம் புகுந்தனர். 4 மணி நேரங்கள் சாயிபாபாவை பிரார்த்தனை செய்தார்கள். மலையைச் சுற்றிலும் நெருப்பு எரிந்து கொண்டே இருந்தது. இந்திராதேவியின் சாய் நிலையம் மட்டும் அதனை சுற்றி அனைத்தும் முழுவதும் எரிந்தாலும் சிறிதும் பழுதுபடாமல் இருந்ததை கண்டு அதிசயமும் ஆறுதலும் அடைந்தார்கள். அந்த நிலையம் நெருப்பம் தொடாமல் பழுதுபடாமல் முழுமையான அழகுடனும் சோபையுடனும் நின்றது. பிரார்த்தனை ஹாலில் உள்ள வெள்ளை கம்பளம் கூட மாசுபடாமல் முன்பு போல அழகாக இருந்தது. பாபா அந்த இடத்தில் தானே காவலாக நின்று நிலையத்தை பாதுகாத்தார் என்பது போல் உணர்ந்தனர். அச்சமுறுத்தும் இந்த நெருப்பு எரிந்து கொண்டிருந்த அதே தருணத்தில் இந்திராதேவி சிகாகோவில் பகவான் ஸ்ரீ சாயிபாபாவை பற்றி ஒரு சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டு இருந்தார்.
தொலைக்காட்சியில் அவள் நெருப்பின் விரிவையும் வீச்சையும் உக்கிரத்தையும் பார்த்தாள். சாயி நிலையத்துக்கு அருகில் நெருப்பின் தாண்டவத்தைப் பற்றியும் செய்தித்தாள்களில் படித்தாள். ஆனால் அவை பற்றி அவள் கவலைப்படவில்லை. அது பகவானுக்கு சொந்தம். அவர் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கும். அது எரிய வேண்டும் என்பது அவரது திருவுள்ளமானால் அப்படியே நடக்கட்டும். அவளது திட உறுதிக்கு தக்கவாறு அந்த நிறுவனம் பழுதுபடாமல் பாதுகாப்பாக இருந்தது. சில நாட்கள் கழித்து அனந்தபூரிலுள்ள பெண்கள் கல்லூரியை வந்து திறக்க வேண்டும் என்று பாபாவிடமிருந்து அழைப்பு வந்தது. மெக்சிகோவிலிருந்து வந்து விழாக்களில் கலந்து கொண்டார். அவள் மறுபடியும் மெக்சிகோவிற்கு திரும்புவதற்கு முன் பகவான் லக்ஷ்மி தேவியின் உருவம் பதித்த லாக்கெட் ஒன்றை வரவழைத்து கொடுத்தார். அவ்வாறு தரும்போது அவர் இவ்வாறு கூறினார்: இது உன்னுடைய வீட்டுக்காக கொடுக்கப்பட்டது. அந்த வீட்டை இது காப்பாற்றும். இனிமேல் நெருப்பின் அபாயம் அதனை ஒரு பொழுதும் அணுகாது. இந்திராதேவி புட்டபர்த்திக்கு வந்தபோது பள்ளி குழந்தைகளுக்காக யோகா வகுப்புகள் நடத்தினாள். பாபா அவளது சேவை பணியில் மகிழ்ச்சி அடைந்தார். அவளுக்கென வைரங்கள் பதித்த மோதிரம் வரவழைத்தார். அவள் நகைகள் அணிவதை நிறுத்தி வெகு நாட்களாயின. சுவாமி உருவம் இருந்தால் இந்த மோதிரத்தை அணிவேன் என்று அவள் நினைத்தாள். அவள் எண்ணத்தை சுவாமி உணர்ந்தார். அவர் அந்த மோதிரத்தை திரும்ப பெற்று அதன் மேல் மென்மையாக ஊதினார். உடனேயே அதன் உருவம் மாறியது. அதன் மேல் சுவாமியின் உருவம் கொண்ட ஒரு கல் பதிக்கப்பட்டது. சுவாமி அவள் விரலில் தானே அதனை பொருத்தி கூறினார்: எப்போது நீ விருப்பப்பட்டாலும் அந்த மோதிரத்தினுள் என்னை காணலாம். நீ மட்டும்தான், வேறு யாருமல்ல என்னை காண முடியும். இந்த மோதிரத்தில் பார்க்கும்போது இந்தியாவில் அந்த வேளையில் எப்படி தோற்றமளிக்கிறேனோ அவ்வாறு காணலாம். அப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் காணலாம். இந்திராதேவி ஒரு சமயம் கலிபோர்னியாவில் இருந்தாள். அப்போது மோதிரத்தில் பார்த்தாள். பாபா அதன்படி வெள்ளை காரில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவளது டயரியில் பாபா என்றிருந்தார். அவளது டயரியில் பாபா வேறிடம் பயணம் செய்கிறார் என்று குறித்து கொண்டார். இன்னொரு நேரத்தில் தன்னை சுற்றி அரை வட்டமாக முன்னால் உட்கார்ந்திருக்கும் பக்தர்களிடம், பாபா பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். அந்த இடம் பிரசாந்தி நிலையம் அல்ல என்று தோன்றியது. இதன் விவரத்தையும் டைரியில் குறித்து கொண்டாள். சில காலம் கழித்து பிரசாந்தி நிலையத்துக்கு வந்தபோது திரு கஸ்தூரியிடம் ஒரு அகக்காட்சிகளையும் விஷன்ஸ் பற்றி கூறி அவற்றின் பின்னணியில் இருந்த உண்மை நிகழ்ச்சிகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டாள். முதல் காட்சி சுவாமி பயணத்தில் இருந்தபோது பார்த்தது என்றார். ஆனால் சுவாமிக்கு வெள்ளைக்கார் இல்லையே என்று இந்திராதேவி கேட்டாள். அவள் காட்சி கண்ட நேரத்தில் சுவாமி வெள்ளைக்காரில் பயணம் செய்ததாக கஸ்தூரி தெளிவுபடுத்தினார். இரண்டாவது காட்சி கேரளாவில் நடந்தது பற்றியது என்று கஸ்தூரி விளக்கினார். 1970 நவம்பர் மாதம் 21ஆம் தேதி பிரசாந்தி நிலையத்தில் ஸ்ரீ சத்யசாயி சேவா சமிதி அலுவலக பொறுப்பாளருக்காக நடைபெற்ற 4வது அகில இந்திய மாநாட்டின் போது இந்திராதேவி பகவான் முன்னிலையில் பேசினாள். அந்த உரையில் இந்த இரு சம்பவங்களையும் குறிப்பிட்டாள். அப்போது கஸ்தூரி, ஆக நீங்கள் பாபாவை வேவு பார்க்கிறீர்கள் என்று கேலி செய்தார். பகவான் உட்பட சபையோர்கள் அனைவரும் பலமாக சிரித்தனர். இந்திராதேவி அமெரிக்காவில் சுவாமியின் நற்செய்திகளை திரைப்படங்கள், புத்தகங்கள், சொற்பொழிவுகள் மூலம் பரப்புகின்ற சிறந்த பணியை செய்தார். சுவாமியை பற்றிய பிரச்சாரத்தின் போது அவளுக்கு எதிர்பாராத பிரச்சனை ஏற்பட்டது. அவளது கூட்டத்துக்கு வந்த மக்கள் சுவாமி வரவழைத்த விபூதி வேண்டுமென்று கேட்டனர். அடுத்த தடவை இந்தியாவுக்கு வந்தபோது இதனை அவள் சுவாமியிடம் குறிப்பிட்டாள். திடீரென்று மூடியுடன் கூடிய அழகிய வெள்ளி பாத்திரம் யாரோ மேலிருந்து அவருக்கு கையில் கொடுத்தது போல் சுவாமியின் கைக்கு வந்தது. சுவாமி அவளுக்கு அதை காண்பித்து, இது எடுக்க எடுக்க குறையாத விபூதி உள்ள பாத்திரம். இதிலிருந்து எவ்வளவு எடுத்து கொடுத்தாலும் இது காலியாகாது என்று கூறினார். முழு விபூதியினையும் ஒரு காகிதத்தில் கொட்டி மென்மையாக தட்டினார். மறுபடியும் அதில் புதிய விபூதி நிறைந்தது. இந்திராதேவியிடம் வெள்ளி பாத்திரத்தை கொடுக்கும்போது நோயாளிகளை குணப்படுத்த அந்த விபூதியை பயன்படுத்தும்படி உத்தரவிட்டார். அன்றிலிருந்து நோயாளிகள் அவளை அணுகும் போதெல்லாம் அவள் சுவாமியின் மகிமையை எடுத்து கூறி அவர்களுக்காக சிறிது விபூதி கொடுப்பாள். இந்த எளிய சிகிச்சை முறை பலருக்கு உடல் நலத்தை திரும்பவும் கொடுத்தது. இந்திராதேவி 1969 வருடம் சிவராத்திரி விழாவுக்கு புட்டபர்த்திக்கு வந்தபோது சுவாமி அவளையும் வால்டர் கோவான், அவர் மனைவி எல்சி கோவான் இன்னும் பிறரையும் பேட்டி அறைக்கு அழைத்தார். சிறிது நேரம் ஆன்மீக விஷயங்களை பற்றி விவாதித்த பிறகு சுவாமி 108 முத்துக்கள் அடங்கிய ஒரு அழகிய ஜெப மாலையை படைத்தார். அதை அனைவருக்கும் காட்டினார். பாபா அதை யாருக்கு கொடுப்பார் என்பதை அறிய அனைவரும் ஆவலுடன் இருந்தனர். பாபா இவ்வாறு கூறினார், இது சாதாரண ஜெப மாலை அல்ல. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. தொடர்ந்த வியாதி எதுவாயினும் அதனை குணப்படுத்தும். இந்திராதேவி செய்யும் பணிக்கு இது மிகவும் அவசியம். அந்த மதிப்பு மிகுந்த ஜெபமாலை இந்திராதேவிக்கு கொடுக்கப்பட்டது. அவள் ஆனந்த கண்ணீர் பெருக்கினாள். சுவாமி, இது எந்த நோயினையும் போக்க வல்லதா என்று கேட்டாள். பாபா அதற்கு, முந்திய பிறவிகளில் செய்த கெட்ட கர்ம வினைகளால் ஏற்பட்ட வியாதிகளை தவிர மற்ற அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்தும். கர்ம வினையின் காரணமாக துன்பப்படும் மனிதர்களுக்கு நான் கூட ஒன்றும் செய்வதில்லை என்று கூறினார். இந்திராதேவியின் யோக மையத்தில் நடைபெறும் பஜனைக்கு வரும் மனிதர்களின் கூட்டம் அதிகரிக்க தொடங்கியது. பலர் தமக்கு ஏதாவது புனித மந்திர உபதேசம் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்த தொடங்கினர். இந்த வற்புறுத்தலை சமாளிக்க முடியாமல் பாபாவின் கவனத்துக்கு இந்த பிரச்சனையினை கொண்டு வந்தாள். அவர் அவளுக்கு இவ்வாறு அறிவுரை கூறினார். அனைத்து மந்திரங்களிலும் ஓம் ஆற்றல் மிகுந்தது. ஆனால் அதை ஒவ்வொருவருக்குமோ அல்லது யாருக்குமோ உபதேசமாக தரலாகாது என்பது உனக்கு தெரியும். மந்திர உபதேசம் வேண்டுமென்று யாராவது உன்னை கேட்டால் உன்னுடைய மோதிரத்தில் என்னை பார்த்து என்னை கேள். அத்தருணத்தில் உன் மனதில் எந்த மந்திரம் தோன்றுகிறதோ அந்த மந்திரத்தை கேட்பவர்களுக்கு வழங்கு. அது என்னிடமிருந்து வரும் மந்திரமாக மாறும். இத்தகைய அறிவுரையுடன் அவர் அவளுக்கு பக்தர்களுக்கு புனித மந்திர உபதேசம் தருவதற்கு உரிய ஆன்மீக தகுதியும் அதிகாரமும் வழங்கினார். இந்திராதேவி மூன்று விதங்களில் அருளாசி பெற்றவர். தனது விருப்பப்படி எந்த நேரத்திலும் சுவாமியை தரிசிக்க இயலும். இரண்டாவதாக, நோயாளிகளை குணப்படுத்தும் ஆற்றல் அருளை பெற்றவள். மூன்றாவதாக, மிகவும் முக்கியமானதாக, சாதகர்களுக்கு மந்திர உபதேசம் செய்வதற்கு ஆன்மீக அதிகாரம் அருளப் பெற்றவர். இவ்வாறு பக்தர்களின் உடல் நலத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் அவளால் கண்காணிக்க இயலும். அத்துடன் பகவானுடன் அவள் ஆன்மீக இன்டர்நெட் இந்த சொல்லை பயன்படுத்த முடிந்தாள்.
இன்டர்நெட்டில் நேரடி தொடர்பு கொள்ளவும் முடியும். இத்தகைய மூன்று அருளாசிகளை சுவாமி வேறு யாருக்கும் வழங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தகுந்தது. நன்றி, வணக்கம். ரமா ரமா புப்போட்டு.